நாட்டு குதிரைகளை காப்போம். நாம் வாழ்கிறதுக்கு இந்த பூமியில் எந்த அளவுக்கு நமக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி தான் அந்த குதிரைங்களுக்கும் அனைத்து உரிமைகளும் உண்டு. அதை எப்போதும் மறந்து விடாதீர்கள்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நாட்டு குதிரையில் ஆண் குதிரை, அதாவது விர உள்ள ஸ்டாலியனை. இதனுடைய கலர் பார்த்திங்கன்னா சுரங்கில் வரும். அது நெத்தியில் நல்லா வெள்ளை பட்டை மாதிரி நீளமாக இருக்க குதிரை வந்து வெள்ளை முடியில் இருக்க நல்ல ஒரு ஹெல்த்தியான குதிரை. கை காலெல்லாம் அருமையாக இருக்க. இதனுடைய உயரம் நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஏழு வரையும் வரும். சுழி பார்த்திங்கன்னா இப்போ பத்து சுழி இருக்குது. தவமணி சுழியோடு இருக்குது. ஆண் குதிரை, வண்டி பழக்கம் உள்ள குதிரை. நாட்டு குதிரைங்களுக்கு இப்போ நெத்தி சுழியும் டாப்பில் தான் இருக்குது. ரெண்டு கண்ணுக்கு மேலே தான் இருக்குது. ஆக மொத்தம் சுழி அருமையான சுழி, கை கால் நல்லா இருக்குது, வண்டி பழக்கம் உள்ள குதிரை. வயசும் ஒரு ஆறு டு ஏழு தான் இருக்கும். நல்ல குணம் உள்ளது. இதனுடைய விலை அதிரடியாக பதினஞ்சு ரூபாய்க்கு தரங்கிறாரு. ஆனால் வாங்கினது இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கின குதிரை பதினஞ்சு ரூபாய்க்கு தரங்கிற அப்படி. அதாவது இருபத்தி ஏழுன்னா அவருடைய வாகன செலவோட சேர்த்து நான் சொல்கிறது. கம்மி விலையில சொல்கிறாரு, பாஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாரு. இருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. உடனே கால் பண்ணவும்.